பழசா புதுசா, பழையதா புதியதா, முதுமையா இளமையா? இன்னைக்கு நிறைய முடிவுக்கு வர வேண்டும். சரியா? ஊரில் உள்ள பழசையெல்லாம் நீக்கிடுவோமா? இளைஞர்கள் வந்து சொல்கிறாங்க, இனி நம்ம ஊரில் பழசையெல்லாம் வேற ஊருக்கு அனுப்புங்கப்பா, புன்னக்காயலில் ரெண்டாக பிரித்து வயசானவங்கள் முதுமையெல்லாம் பிரிச்சிருவோம். என்ன இவங்க சிந்திக்கிறதெல்லாம் இளைஞர்கள் சொல்கிறாங்க. அந்த காலத்தில் உள்ளவங்கெல்லாம் இப்படித்தாம்மா இளைஞர்களை பார்த்தால் சொல்வார்கள். முதுமையை நம்மை வளர்த்தெடுத்த அனுபவமிக்க ஞானமிக்க பெரியவர்களிடம் கேட்டால், ஏழசுகளுக்கு என்ன தெரியும், இந்த காலத்து பிள்ளைகளுக்கு ஒன்றும் கூறு இல்லை, ஒன்றும் இல்லை, செல்லை பிடிச்சிக்கிட்டு தூக்கிக்கிட்டு அலையுதுவை என்று பழையது புதியத்தை பார்த்து கூறுவது, புதியது பழசை பார்த்து கூறுவது, இதுதான் இயல்பாக இருக்க வேண்டும். அப்போ பிரிஞ்சு வாழலாமா? ஊரா கோயிலுக்கு அந்த சைடும் கோயிலுக்கு இந்த சைடும் வீடை மாற்றிக்கிடலாமா? அப்படி தானே வீட்டில் இருப்போம். ஒரு வீடு, அம்மா அப்பாவை தனியாக வச்சுருப்போம், தம்பதிகள் தனியாக இருக்காங்க. அப்படி தானே இன்னைக்கு வீட்டில் அப்படி தானே இருக்காங்க இல்லையா? ஆமாம் தானே? ஆமாம். வீட்டுக்குள்ளே பிரிஞ்சாச்சு. பழசையெல்லாம் ஒரு, புதுசெல்லாம் ஒரு இடத்துல, அப்படி தானே? இன்றைய நற்செய்தியில் நீங்கள் பார்க்க வேண்டும், ஒரு ஊமையை கூறுகிறார். பாலஸ்தீன நாட்டில் இயேசு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அங்கே திராட்சை ரசம் பரிமாறுவது என்பது வழக்கம், அது முக்கியம். அதனால்தான் இயேசு கானான் நாட்டில் புதுமை, முதல் புதுமை என்ன? இயேசுடைய முதல் புதுமை திருமணத்தில் திராட்சை ரசத்தை, தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றியது முதல் புதுமை. அதனால்தான் பாலஸ்தீன நாட்டில் யூதர்களை பொறுத்தமுறையில் திராட்சை ரசம் விருந்தில் உள்ளது என்பது மிக சிறப்பான ஒன்று. ஆகையால் ஒரு ஊமையை இன்று கூறுகிறார். என்ன ஊமை? திராட்சை கொடிகளிலிருந்து திராட்சை பழத்தை கொய்து அதை பிழுக்கி யாரும் பழையதில் ஊற்ற மாட்டார். இதான் சொல்றது. ஏன்?
பழையது ஆல்ரெடி என்ன செஞ்சிருக்குமா? ஏற்கனவே விரிந்து விட்டது, பயன்படுத்தி விட்டது. ஆதலால் புதியதை எடுத்து பழையவற்றில் ஊற்றி வைக்கும் பொழுது அந்த என்னது என்ன செய்யுமா? தோற்பை விரிந்து கொடுக்காது. ஏன்? ஏற்கனவே திராட்சை ரசத்தை பழத்தை பிழிந்து ஊற்றி விரிந்து போய்விட்டது. மேலும் விரிந்ததில் திராட்சை பழத்தை இடுகின்ற பொழுது விரிந்து கொடுக்காது, அது வெடித்து விடும். ஆதலால் புதியவற்றில் ஊற்றுகின்ற பொழுது அது என்ன செய்யுமா? விரிந்து கொடுக்கும். அது அதனுள் தக்க வைத்து பாதுகாத்து கொள்ளும். அவ்வளவுதான். இது ஒரு உவமையாக கூறுகிறார். பாலஸ்தீன நாட்டில் நடந்ததை எடுத்து கூறுகிறார். இதுக்கும் நான் சொன்னதுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? எல்லாருக்குமே புதுசுனா பிடிக்கும், அப்படிதானே? புது ட்ரெஸ் எடுக்க போவோம் இப்போ திருவிழாவுக்கு, உண்மைதானே? ஆமாம் இல்லையா? ஆமாம். எல்லாருக்குமே புதுசுனா பிடிக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். பழைய காய்கறியை சாம்பாருக்கு போடுவீங்களா? போட மாட்டோம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வேண்டும். ஆம் அன்பின் சொந்தங்களே, இன்று நிறைய பேர் வந்திருக்கிறீர்கள். நிறைய பேர் இந்த சிந்தனையை கேட்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அதற்காக ஒரு ஊரில் முதுமையை பழமையை மொத்தமாக நீக்கிவிட வேண்டும் என்று கூறவில்லை. பழையன பாரம்பரியம் முக்கியம். ஏதோ ஒரு நல்லதுக்காக தொடங்கி இருக்கிறார்கள். ஆனால் இயேசு இன்றைய நற்செய்தியில் கூறுகிறார், புதியனவற்றிற்கும் இடம் கொடுங்கள், புதிய சிந்தனையை பெற்றுக்கொள்ளுங்கள். எடுத்துக்காட்டுக்கு நமது ஊரில் பழைய சட்டம் ஒன்று இருக்கிறது. என்னது? தூக்கு போட்டு இறந்தால் அல்லது சூசைட். தமிழ் என்ன சொல்லுவோம்? மறந்து போச்சு. சூசைட் என்ன சொல்லுவோம் தமிழில்? தற்கொலை. கரெக்ட். தற்கொலை செய்தால் அவர்களுக்கு திருப்பலி கிடையாது, நேரே வீட்டிலிருந்து கொண்டு போய் அடைக்கிறோம். இது என்னது? பழையது. இது ஒன்றை மட்டும்தான் சொல்றதுக்கு டைம் இருக்கு. 17:50 ஆயிற்று. இது ஒன்றை மட்டும் என்று கூறுகிறேன். பழையது அப்படிதானே? நல்லது.
என்னது நல்லது? நம் முதுமைகள், நம் முன்னோர்கள் இனி யாரும் தற்கொலை செய்யக்கூடாது. செய்தால் உனக்கு திருப்பலி இல்லை. நன்றாக தெரிந்திருக்க வேண்டும். அவன் இறைக்கின்ற பொழுது எனக்கு கல்லறை கிடைக்குமா பூசை கிடைக்குமா நான் யோசிக்க போறான். நல்லா சிந்திக்க வேண்டும் பெரியோர்களே. இந்த சட்டத்தை ஏற்படுத்தி வைத்தவர்கள் மறைந்து விட்டார்களா இருக்கின்றார்களா என்று தெரியவில்லை. புதிய சிந்தனையை பெற்றுக்கொள்ளுங்கள். திருச்சபை மாறிவிட்டது. ஒரு காலத்தில் திருத்தந்தை பிரான்சிஸ்க்கு முன்பாக திருச்சபையே கூறியது, இறைவன் கொடுத்த வாழ்க்கையை எடுப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. இயற்கையாகவே பிறந்தோம், இயற்கையாகவே உயிர் பிரிக்கப்பட வேண்டும் என்பது திருச்சபையின் படிப்பனை. திருச்சபையை கூறியது, ஒரு காலத்தில் தற்கொலை செய்தவர்களுக்கு திருப்பலி கிடையாது, ஏனென்றால் இறைவனுக்கு எதிராக பாவம் செய்து விட்டார்கள். ஆனால் அதே திருச்சபை மாறுகிறது, பழையதை களைந்து புதியனை பெறுகிறது, புதிய சிந்தனையை கொடுக்கிறது. என்னது? அவனும் மனிதன், பாவம் செய்திருப்பினும் இறைவன் இரு கரம் விரித்தவராம் தயாராக இருக்கிறார். அந்த நிலைமையிலும் அவன் பாதம் செய்தாலும் இறைவன் என்ன செய்கிறாராம்? அவர்களை கைவிடுவதில்லை. அவன் ஏதோ தவறு பண்ணிட்டான், அதுக்கு அவனை சாவிக்கிறதா? திருப்பலி வைப்போம் என்று திருச்சபை மாறிவிட்டது. நல்லா கேட்டுக்கிறங்க அப்பாக்களே, அண்ணன்மார்களே, நல்லா கேட்டுக்கிறங்க. திருச்சபை இந்த சிந்தனையை மாற்றிவிட்டது. தற்போது மற்ற எல்லா ஊர்களிலும் திருப்பலி உண்டு, திருப்பலி இருக்கிறது. தற்கொலை செய்கிறவர்களுக்கு திருப்பலி உண்டு. மற்ற எல்லாருக்கும் நடப்பது போல் நடக்கிறது. இப்போ நம்ம முதுமை கேள்வி கேட்கலாம், பழையதே நல்லது என்பது அவர் கருத்துன்னு வாசகம் முடியுது பாருங்க. என்னன்னு தான் நீங்க சொல்லுங்க, பழைய திராட்சை மதுவை குடித்தவர் எவரும் புதியதை விரும்ப மாட்டார், ஏனெனில் பழையதே நல்லது என்பது அவர் கருத்து. இயேசுவே சொல்லிட்டாரு. இல்ல விவேக், நீ என்னன்னு சொல்லு, நீ என்னன்னு சொல்லு, பிரசங்கத்துல மட்டும்தானே கத்திட்டு போக முடியும், மாற்ற முடியுமா? ஏன்னா சில பேருக்கு சின்ன துறையில ட்ரெஸ் எடுத்தாதான் பிடிக்கும். புதுசாக ஒரு கடை வந்து சரி புதுசாக அங்கே போய் போய் பார்ப்பவன் எடுத்து அன்னைக்கு சாமுவேலுக்கு போனோம், நானும் சாமியும். சாமியை டவ் ஷாம்பு எடுத்தாங்க. அப்போ அங்கே ஒரு லேடி ஆயுர்வேதை டெஸ்ட் பண்ணி பாருங்களேன். அப்போ நாங்கள் வேண்டாம், இது போய் முடியெல்லாம் கழிஞ்சு போயிட்டுனா நாளைக்கு வழுக்கையாக தான் வந்து நிற்கணும். அப்போது பழசையே விரும்பணும், பழசையே விரும்பணும். ஏன்? பழையதை பயன்படுத்தி விட்டோம், புதியதற்கு மாறுவதற்கு என்னது கடினம்தான். அது ஒரு பொருளாக இருக்கட்டும், ஒரு மரபாக இருக்கட்டும், கடினம்தான். ஆனால் நல்லது என்று தெரிந்த பிறகு அதை விடுவோமா? விடுவோமா? மாற்ற மாட்டோமா? விடுவோம், மாற்றுவோம். ஆமென். அன்பின் சொந்தங்களே, செய்தி இதுவே. திருச்சபை உரைப்பதை நான் நம்புகிறேன், கடைபிடிக்கிறேன் என்று வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் கூறிவிட்டு இன்னும் மாறாமல் தானே இருக்கிறோம். முதுமையின் விவேகமும் இளமையின் வேகமும் வேண்டும். ஒரு பங்கில் இளமையை தள்ளிவிடக்கூடாது. இளமையின் வேகம் வேண்டும், முதுமையின் வேகம் விவேகமும் வேண்டும். இந்த ரெண்டும் இருந்துச்சுன்னு வைங்களேன். இப்போ நான் இளமையின் சாமி சொல்லுவாங்க, உனக்கு எல்லாம் வயசாக தான் துடிக்கிற, நீ பங்கு சாமி ஆகிப்பாரு, அப்பந்தான் தெரியும்னு சொல்லி சொல்லுவார்கள் அடிக்கடி. தெரியவில்லை, பங்கு சாமி ஆன பிறகுதான் தெரியும். இப்பொழுது இளமை என்பதால் துடிக்கிறேனே என்பது எனக்கு புரியவில்லை. ஆனால் உண்மையை மட்டும் கூறுகிறேன் என்பது எனக்கு தெரியும். ஆம் அன்பின் சொந்தங்களே, இது ஊரிற்கு ஒரு கேள்விக்குறி. உங்களால் புதிய சிந்தனையை ஏற்றுக்கொள்ள முடியுமா? மற்ற ஊர்களில் தற்கொலைக்கு திருப்பலி உண்டு, ஏன் இன்னும் நம் ஊரில் இல்லை? திருச்சபை இன்றைய நற்செய்தியும் இதைத்தான் கொடுக்கிறது. திருச்சபையே மாறிவிட்டது. நாம் எந்த திருச்சபையில் இருக்கிறோம்? தொடர்ந்து சிந்திப்போம். ஆமென்.